இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அமெரிக்காவின் ஆரகன் என்ற இடத்திலுள்ள போர்ட்லாண்டில் பிறந்த ஜிம் எலியட் ஒரு சுவிசேஷகரின் மகன். சிறு வயது முதல் பல போதகர்களும் மிஷனரிகளும் அவரது வீட்டுக்கு வருவதுண்டு. அவரது பெற்றோரின் நண்பர் ஒருவர் அவரிடம், அவர் வளர்ந்த பிறகு ஒரு போதகராக இருப்பாரா என்று கேட்டபோது ஜிம்மின் உடனடி பதில் என்னவென்றால், அவர் இயேசுவை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன், குறிப்பாக இந்த பெயரை இதற்கு முன்பு கேள்விப்படாதவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றான். ஜிம் வீட்டன் கல்லூரியில் படித்த போது அவரும் அவரது நண்பர் பீட் பிளெமிங்கும் கிறிஸ்துவுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். வெளிநாடுகளில் ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு கிறிஸ்தவ ஊழியர் மட்டுமே இருப்பதாகவும் அமெரிக்காவில் ஐநூறு பேருக்கு ஒருவர் இருப்பதாகவும் கூறிய ஒரு மிஷன்ஸ் புள்ளி விவர அறிக்கைதான் அவரை மிஷனரி ஸ்தலத்தில் பணியாற்ற வைத்தது. பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அன்று ஜிம் ஈக்வடாரில் உள்ள கீட்டோ என்ற இடத்துக்கு வந்தார். அங்கு அவர் ஒரு வருடம் கழித்து எலிசபெத்தை மணந்தார். அவர்கள் இருவரும் புதிய ஏற்பாட்டை கீச்சுவா என்ற மொழியில் மொழிபெயர்த்து சாண்டியாவில் உள்ள கீச்சுவா மக்களுக்கு ஊழியம் செய்தனர். மூன்று ஆண்டுகள் கழிந்தன. கீச்சுவாவில் உள்ள பலர் கிறிஸ்துவர்களாக மாறினர். ஆனால் ஜிம் உலகத்திலிருந்து தங்களை தனிமைப்படுத்திக் கொண்ட வன்முறையில் ஈடுபடுகின்ற மக்களாகிய ஆக்கஸ் பழங்குடியினரை சந்திக்க விரும்பினார். விமானம் மூலம் மற்றொரு மிஷனரியின் உதவியுடன் ஜிம் இந்த ஆக்கஸ் தங்கும் இடத்தை ஒவ்வொரு நாளும் தனது விமானத்தில் சுற்றி வருவார். அவர்களுடன் அவர்களுடைய மொழியில் தொடர்பு கொள்ள முயன்றனர். ஆக்கஸ் முகாமை சுற்றி பறந்து கொண்டே இருந்தனர். இவ்வாறு நாலு மாதங்கள் உரையாடலுக்கு பிறகு மிஷனரிகள் பாம் பீச் எதிரே குர்கே ஆற்றின் கரையில் ஒரு முகாமை நிறுவ முடிந்தது. மூன்று நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் பழங்குடியினரை சேர்ந்த ஒரு சிறிய குழு முகாமுக்கு வந்து மிஷனரிகளுடன் உரையாடியது. ஒரு நாள் காலை மிஷனரிகளின் குழு தங்கள் மனைவிகளை வானொலியில் தொடர்பு கொண்டு பழங்குடியினரின் கிராமத்துக்கு செல்லும் நாள் என்பதால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கூறினார்கள். சுமார் இருபது முதல் முப்பது ஆகஸ்ட் பழங்குடியினர் மிஷனரிகளின் முகாமுக்குள் ஈட்டிகளுடன் நுழைந்து குழுவை மூர்க்கமாய் தாக்கினர். மிஷனரிகள் ஆயுதம் ஏந்தியிருந்தாலும் தாக்கியவர்களுக்கு எதிராக தங்களை பாதுகாக்க வன்முறையை பயன்படுத்த மறுத்துவிட்டனர். சுவிசேஷ செய்தியை கேட்க ஆக்கஸுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் தங்களை கொல்ல அனுமதித்தனர். இந்த மிருகத்தனமான காட்டு மிராண்டிகளுக்கு சமாதானம், அன்பு மற்றும் மன்னிப்பின் செய்தியை எடுத்து செல்வதற்கான ஒரு பயனற்ற முயற்சியாக தோன்றினாலும் ஜிம் மற்றும் அவரது குழுவினர் தொடர்ந்து சென்றனர். இயேசுவின் பேருக்காக தங்கள் வாழ்க்கையையும் தங்கள் குடும்பங்களையும் இழந்தனர். ஆத்துமாவை கொல்லாமல் சரீரத்தை கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை அவர்கள் தீவிரமாக பற்றி கொண்டனர். அதே போல் நாமும் இயேசுவுக்காக சாட்சியாக ஜீவிப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.